வேண்டும் வேண்டும் மின்சாரம் வேண்டும் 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 மின்சாரம் வேண்டும் போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோம். மின்சாரம் கிடைக்கும் வரை போராடுவோம். ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் மின்சாரம் கொடுக்கும் வரை ஓய மாட்டோம். போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோம். ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் மின்சாரம் கொடுக்கும் வரை ஓய மாட்டோம். போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம். மின்மாற்றிக்கான போராட்டம் மின்மாற்றிக்கான போராட்டம். போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம். மின்சாரத்திற்கான போராட்டம். போராடுவோம் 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 போராடுவோம். மின்சாரம் கொடுக்கும் வரை போராடுவோம். மின்சாரம் கொடுக்கும் வரை போராடுவோம். போராடுவோம் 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 போராடுவோம். மின்சாரம் கொடுக்கும் வரை போராடுவோம். மின்சாரம் கொடுக்கும் வரை போராடுவோம். போராடுவோம் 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 போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். கொடுத்து விடு கொடுத்து விடு கொடுத்து விடு கொடுத்து விடு. மின்சாரத்தை கொடுத்து விடு. மின்சாரத்தை கொடுத்து விடு. படிக்க விடு படிக்க விடு படிக்க விடு படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு. படிக்க விடு படிக்க விடு படிக்க விடு படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு. பள்ளி மாணவர்களை படிக்க விடு. தண்ணீர் கொடு தண்ணீர் கொடு தண்ணீர் கொடு தண்ணீர் கொடு. எங்கள் கிராமத்திற்கு தண்ணீர் கொடு. எங்கள் கிராமத்திற்கு தண்ணீர் கொடு. வேண்டும் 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும் மின்சாரம் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். மின்சாரம் வேண்டும். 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 மின்சாரம் வேண்டும். வழி கொடு வழி கொடு வழி கொடு வழி கொடு. படிக்கும் மாணவர்களுக்கு வழி கொடு. படிக்கும் மாணவர்களுக்கு வழி கொடு. வழி கொடு வழி கொடு வழி கொடு வழி கொடு. வாழ விடு வாழ விடு வாழ விடு வாழ விடு. பள்ளி மாணவர்களை வாழ விடு வாழ விடு வாழ விடு வாழ விடு. பள்ளி மாணவர்களை வாழ விடு.
இருக்குது.
எல்லாரும் வந்து மீட்டர் தான் வச்சுக்கிறாங்க.
இப்போ எத்தனை நாளாக கரண்ட் இல்லை உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது. அது என்னன்னா ஆறு மாசமா இதே போக்கு தான். ஒரு பேஸ் வரல, ரெண்டு பேஸ் வரல, அட்ஜஸ்ட் பண்ணிங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதை தவிர வேற எத்தையும் சொல்லல.
டிரான்ஸ்ஃபார்மர் புதுசாக இருக்கா பழசா?
டிரான்ஸ்ஃபார்மர் பழசு முழுசும் வந்து வெடிச்சிச்சு இன்னைக்கு சுத்தமாக. இப்போ கேட்டால் ஒரு பேஸ் வருதில்ல அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்றாங்க. அந்த ஒரு பேஸில் ஃபேனும் ஓடல, லைட்டும் எரியல, எதுவும் இல்லை. ஆனால் கரண்ட் பில்லு மட்டும் நாங்கள் ஆள் ஆளுக்கு மூணாயிரத்தி எட்நூறுபா நாலாயிரத்தி எட்நூறுபா நாங்கள் கட்டிக்கிறோம்.
ஆனால் அது டிரான்ஸ்ஃபர் மாற்ற சொல்லி ஆல்ரெடி மனு
டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற சொல்லி கொடுத்துருக்குறோம். எங்களை ஏமாற்றி நூற்றி பத்து கேவின்னு சொல்லிட்டு அறுபது கேவி உள்ள குறைவான மின் மின்மாற்றியை வந்து இங்கே வந்து
அறுபது அறுபது கிலோ தந்து கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தது.
எங்கள் ஊரில் வந்து போட்டிருக்காங்க.
அது எப்போ போட்டது?
எங்களுக்கு அது வந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு. மின்சாரம் வேண்டும், மின்சாரம் வேண்டும்.
லைட் எரியுது இல்லையா?
லைட் வேணுமா? லைட் வேணுமா?
அடியா அந்த லைட் ஏரியா தானா?
அண்ணா, அந்த லைட் போடணா, ஒரு லைட்டா சரி, ஆஃப் பண்ணுங்க.
லைட்டு ஒரே லைட்டு தான் எரியும், அதுல ஒன்று தான் எரியும், அதுவும்
ஒன்று இல்லை, ஒன்று
இரு இருண்ணா, வேணாம்.
எரியல.
போடணா போடணா.
ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா வாயா இடம்.
அதனால அப்படி தள்ளி தள்ளி லைனாக நீங்கள் போனால் இல்லைண்ணா, நீங்கள் நல்லா தள்ளி போட்டால் கொஞ்சம் இப்படி ரவுண்டாக இப்படி ஆகிட்டீங்கண்ணா, ரவுண்ட் ஆகிட்டீங்க.
வழிக்கு அப்படி நின்னாங்கன்னா எப்படி
இன்னும் பரவாயில்ல.
ஆ வந்துட்டாரு. நீ அங்க போய் இப்போ யாராவது பேசுவாங்க.
போடு எனக்கு அதே படத்தை போடு. சாலை மறியல் படம் இருக்குது, நீ சாலை மறியல்னா போடு, நானும் சாலை மறியல் அமைச்சுக்கிறேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சாலை மறியல்.